நாய், பூனை, பசு, கிளி திருஷ்டி எடுப்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கழுத்தில் கருப்பு கயிறு குடும்பத்திற்கு எந்த ஆபத்து வந்தாலும் விலங்குகளையும் பாதிக்கும். இந்த இரண்டு விஷயங்களை செய்தாலே போதும், விலங்குகள் பாதுகாப்பாக இருப்பாங்க. நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல வீட்டு விலங்குகள் உங்க வீட்டுல வளர்த்தீங்கன்னா வீட்டு விலங்குகள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி பார்க்க இருக்கோம். உங்களுடைய வீட்டுல வீட்டு விலங்குகள், அதாவது நாயோ பூனையோ கிளியோ பசுவோ ஏதோ ஒரு விலங்கு நீங்க வளர்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பிற்கு ஒரு சில விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை முதல்ல வாங்கிக்கிறது வீட்டு விலங்குகள் தான். எந்த ஒரு ஆபத்து உங்க குடும்பத்துக்கு வந்தாலும் அது அந்த வீட்டுல இருக்க விலங்கை தான் முதல்ல பாதிக்கும். அதனால உங்களுடைய வீட்டுல இருக்க விலங்குகள் எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறை நீங்க குங்குமத்தால உங்களுடைய விலங்குகளுக்கு, வீட்டுல வளர்க்கக்கூடிய விலங்குகளுக்கு திலகம் இடுவதன் மூலமாக அவங்களுக்கு வரக்கூடிய திருஷ்டிய நீங்க அகற்றலாம். திலகம் வைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய வீட்டுல வளர்க்கக்கூடிய விலங்குகளுக்கு எப்பவும் உடம்புல கருப்பு கயிறு இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. கருப்பு கயிறு அவங்க உடம்புல கட்டி விட்டீங்கன்னாலும் அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராம அது பாதுகாப்பாக பாதுகாக்கும். அதுவும் முக்கியமாக வெறும் கருப்பு கயிறை மட்டும் இல்லாம அதுல ஒரு சிறிய சலங்கை கோர்த்து நீங்க கட்டி விட்டீங்கன்னா தீய சக்திகள், அதாவது உங்களை பாதிக்க வந்தாலும் அல்லது உங்களுடைய வீட்டு விலங்குகளை பாதிப்பு ஏற்படுத்த வந்தாலும் அந்த கருப்பு கயிற்றுல இருக்கிற சலங்கை அதை தடுத்து நிப்பாட்டிரும். அது ஒரு பாதுகாப்பு வளையமாக அந்த விலங்குகளுக்கு விளங்கும். விலங்குகளுக்கு திலகம் இடுறது, விலங்குகளுக்கு கழுத்துல கருப்பு கயிறுல சலங்கை கோர்த்து நீங்க கட்டி விடுறது, இந்த இரண்டு செயல்களை நீங்க செஞ்சீங்கன்னாலே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் பாதுகாப்பாக இருப்பாங்க. என்னதான் நம்ம சாதாரணமாக விலங்குகள்னு சொன்னாலும் நம்ம கூடவே அவங்க பயணம் செய்யறதுனால நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள் மாதிரிதான் நிறைய குடும்பங்கள்ல விலங்குகளை வளர்ப்பாங்க. அவங்களுடைய பாதுகாப்பிற்கு நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுடைய உயிரை பாதுகாப்பதாக இருக்கும். அதனால வீட்டு விலங்குகள் வளர்த்தீங்கன்னா அவங்க உடம்புல எப்பவும் சிறிய கருப்பு கயிறு கட்டி இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கலாம். நம சிவாய.